இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, தோல்விகள், ஏமாற்றங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா இந்த வருஷத்துல எந்த முன்னேற்றத்தையும் பார்க்காம இருந்து இருப்பீங்க. எடுத்த முயற்சிகள் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். இதையெல்லாம் மாற்றி அடுத்த சொல்ல போகிற வழிகளை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வருஷமாக மாற்றுங்க. இது புது சேனல் தான், ஆனால் இங்கே உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான உங்களை முன்னேற்றும் வீடியோஸ் மட்டும்தான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் இன்னும் நிறைய உழைப்பு போடுவேன். டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு சாரி. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல மார்னிங் ரூட்டீனை ஃபாலோ பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல். ஒரு நாளை எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறது அந்த நாளில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காலையில் எட்டு மணிக்கு எழுந்திருச்சு படுக்கையில் இருந்துக்கிட்டு ஃபோன் ஓப்பன் பண்ணி இன்ஸ்டா ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் அவசர அவசரமாக ஸ்கூல், காலேஜ் இல்லை வேலைக்கு போகிறவங்க வாழ்க்கையும் காலையில் நான்கு மணிக்கு எழுந்திருச்சு வாக்கிங், ஜாகிங் முடிச்சுட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு அன்னைக்கு என்ன வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஷெட்யூல் பண்ணிட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணுறவங்க ரெண்டு பேர் லைஃபும் ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக இப்போ நான்கு மணிக்கு எழுந்திருக்கணுமான்னு கேட்டா அதை நாளைக்கு பண்ணலாம், அடுத்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஆனால் நம்ம நாளைக்கு பண்ண முடியிற விஷயம் ஒன்று இருக்கு. அது ஏழு மணிக்கு எழுந்திருக்கிற நான் ஆறு ஐம்பதுக்கு எழுந்திருக்கிறது. அடுத்த நாள் ஆறு மணி நாற்பது நிமிஷத்திற்கு எழுந்திருக்கிறது. இப்படி பண்ணுறது மூலமாக நம்ம கொஞ்ச நாளில் நான்கு மணிக்கு எந்த சிரமமும் இல்லாமல் எழுந்திருக்க முடியும். இப்போ என்னப்பா நான்கு மணிக்கு எழுந்தா வாழ்க்கை மாறிடுமா? நம்ம எழுந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதும் முக்கியம். வாக்கிங், மெடிடேஷன், அதனோட அன்னைக்கு என்ன வேலையெல்லாம் பண்ணணும்னு பிளான் பண்ணுங்க. மற்றவங்களை விட உங்களுக்கு அதிக நேரம் கிடைக்கும் போது மற்றவங்களை விட நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகும். காலையில் ப்ராப்பர் டே ஃபாலோ பண்ணணும்னா ஹேல் எல்ராட் எழுதுன த மிரக்கிள் மார்னிங் படிக்க ட்ரை பண்ணுங்க. முடியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷார்ட்டாக வீடியோவாக பண்ணுறேன். இதை மட்டும் பண்ணினா எல்லாத்தையும் மாற்றிடலாமா? இல்லை இல்லை இதை நான் ஏன் பண்ணணும், இருக்கிற வாழ்க்கையே போதும் அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் சோனில் சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கம்ஃபர்ட் சோன் உங்களை முன்னேற விடாது. புதுசாக எதுவும் கற்றுக்க மாட்டீங்க. இதனால் புது வாய்ப்புகளையும் இழக்க நேரிடும். சின்ன சின்ன ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணுறது, நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களை மாற்றுவதும் தான் முன்னேற்றத்துக்கான வழி. Your future depends on today's ஆக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. நியூ இயரில் கோல்ஸ் எடுத்துக்கிட்டு அதை அச்சீவ் பண்ணுறது எல்லாம் நம்ம முன்னேறதோட வெளிப்பாடு தான். எங்கே ரெசல்யூஷன்லாம் எடுத்துக்கிறேன் தான், ஆனால் ஃபாலோ பண்ணத்தான் முடியலன்னு ஆதங்கப்படுறவங்களுக்கான வழி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மூலமாக உங்கள் கோல்ஸ் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். சின்ன விஷயம்னு நினைக்காதீங்க. ஒரு நீண்ட பயணம் ஒரு சிறிய அடியில தான் தொடங்குகிறது. தினமும் நம்ம செய்யற சின்ன செயல்கள் நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை. நேற்று இருந்த நீங்கள் இன்னைக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது கேரக்டர், ஹேபிட்ஸ் எல்லாம் ஏன் அப்படியே வச்சுக்கணும்? தொடர்ந்து சின்ன மாற்றங்களை பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் அது நேற்று இருந்ததை விட ஒரு சதவீதம் அதிகமாக ஆகணுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு வேலை பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் அப்ளை பண்ணுங்க. வாக்கிங் போறப்ப நேற்றை விட ஒரு சதவீதம் எக்ஸ்ட்ரா வைங்க. காசு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்கில்லை வளர்க்கணுமா? புக் படிக்கிறதா? எல்லாத்துலேயும் இதை பண்ணுங்க. ஏன்னா இது உலகத்தோட எட்டாவது அதிசயமான காம்பவுண்ட் எஃபெக்ட்ல வேலை செய்யறதுனால இது உங்க வாழ்க்கையில எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தை கொண்டு வரும்.
ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஆனால் சில நாட்களில் ஆரம்பத்தில் இருந்த ஆர்வம் குறைந்துவிடும். அது படிக்கிறது இல்லை எக்ஸசைஸ், புது ஹேபிட்ஸ் ஏற்படுத்துவது என எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்வது போர் அடிக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு கன்சிஸ்டன்சியின் பவரை புரிஞ்சுக்கணும். ஒரு ஆற்றில் ஓடும் நீர் ஒரு பாறையை தொடர்ந்து அடித்துக்கொண்டே இருக்கிறது. பாறை மிகவும் கடினமாக இருந்தாலும் நீர் தன் தொடர்ச்சியான முயற்சியால் பாறையை மெல்ல மெல்ல அரித்து கடைசியில் அதை வென்று விடுகிறது. இதில் பாறையின் வலிமையை விட நீரின் கன்சிஸ்டன்சி தான் வென்றது. எந்த ஒரு வேலையையும் செய்யும் போது நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். நம்ம செய்யும் சிறிய முயற்சியால் எதுவும் நடக்காத மாதிரி தெரியலாம். ஆனால் நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்ற இப்போதே முடிவு செய்யுங்கள். நல்ல மார்னிங் ரூட்டீன், சிறிய பழக்க வழக்கங்களையும் பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக சாதிக்க முடியும். நினைவில் கொள்ளுங்கள், Motivation உங்களை ஆரம்பிக்க வைக்கும், ஆனால் டிசிப்ளின் தான் உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு மிகவும் முக்கியம். இந்த வீடியோ யாருக்கு தேவை என நினைக்கிறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.